கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna புலம்பல் எல்லாம் மாறும். இன்னைக்கு நம்மளையும் அறியாமல் நம்மளுடைய இருதயம் புலம்புது, நம்மளையும் அறியாமல் நம்முடைய சிந்தை குழம்புது, புலம்புது. ஆனால் உங்களுடைய புலம்பல் எப்படி மாறப்போகிறது? வேதம் சொல்லுது, சங்கீதம் 30:11 நீங்கள் வாசித்து பாருங்க, உங்கள் புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறும். நம்ம எப்போ புலம்புவோம் தெரியுமா? எப்போ புலம்புவோம்? தோல்வி ஏற்படும் பொழுது நம்மளை அறியாமல் புலம்புவோம். ஒரு பிரச்சனை வரும் பொழுது நம்மளை அறியாமல் புலம்புவோம். இளம் வயதில், 27 வயதில் ஒரு வாலிபன் ஆக்சிடெண்ட் ஆகி செத்துறான். அந்த அடக்க ஆராதனைக்கு நானும் போகிறேன். அவங்களுடைய அண்ணம்மார், அவங்களுடைய தம்பிமார் எல்லாரும் புலம்புறாங்க. ஐயோ ஞானம் இல்லாமல் போயிட்டியே, புலம்புறாங்க புலம்புறாங்க. நமக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது புலம்புவோம். ஆனால் அந்த புலம்பல் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுவார். நிச்சயம் அது உங்களுக்கு மாறும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியத்தில் நம்ம புலம்புகிறோம்? நமக்கு ஒரு காரியம் நடக்கலைன்னா, ஒரு அவமானம் வரும் பொழுது நம்மளை அறியாமல் நம்ம புலம்புகிறோம். வேதத்தில் அப்படி புலம்பின ஒரு சகோதரியை குறித்து வேதம் சொல்கிறது. 1 சாமுவேல் முதல் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து 18ஆம் வசனம் வரைக்கும் வாசித்து பாருங்க. 1 சாமுவேல் முதல் அதிகாரம் 7-8 வசனத்தில் அன்னாளை அவளுடைய சகோதரி மனம் மடிவாக்குவாள். இப்போ மனம் மடிவாக்கினால உனக்கு பிள்ளை இல்லை, உன்னால் பிள்ளை பெற்றுக்கிட முடியாது, நீ மலடி, நீ ஒரு பெண்ணே கிடையாது. எவ்வளவுக்கு எவ்வளவு மனம் மடிவாக்க முடியுமோ மனம் மடிவாக்கினாள். ஆனால் எழும்பினாள், ஆண்டவருடைய சமூகத்தில் போய் புலம்பினாள். 1 சாமுவேல் 1:15 14ஆம் வசனத்தில் ஏலி பார்க்கிறான், அவருடைய உதடு மட்டும் அசைது. ஏன்னா புலம்பும் பொழுது என்ன புலம்புறாங்கன்னே தெரியாது. சொல்லுமா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம ஏதாட்டும் மெதுவாக வாய்க்குள்ளேயே உதடுக்குள்ளேயே நான் சொன்னால் என்ன முணுமுணுன்னு புலம்பிட்டு இருக்கிற, சத்தமாக தெளிவாக சொல்லு. இந்த புலம்பல் வெளியே தெளிவாக தெரியாது. இவ புலம்புறதை பார்த்தோன்னே அவர் ஏதோ மதுபானத்தை யூஸ் பண்ணியிருக்கிறான்னு சொல்லிட்டு அவரும் அவளை காயப்படுத்துகிறாரு. அவர் சொல்கிற கண்ணீரோடு, என் ஆண்டவனே, நீ நினைப்பதை போல ஸ்திரீ நான் அல்ல. நான் மதுவாயிலும் திராட்சரசமாயிலும் குடிக்கவில்லை. என் இருதயத்தை, என் புலம்பலை ஆண்டவருடைய பாதத்தில் ஊற்றிவிட்டேன். நான் அப்படிப்பட்டவள் அல்ல. இன்னைக்கு உலகம் உங்களை பார்க்கறது வேற, மனிதர்கள் உங்களை பார்க்கறது வேற. மனிதர்கள் ஆயிரம் சொல்லட்டும், கலங்கவே கலங்காதீங்க. உங்கள் பிரச்சனை எது, அது ஆண்டவருடைய பாதத்தில் போய் புலம்பி, ஆண்டவருடைய பாதத்தில் போய் உங்கள் இருதயத்தை ஊற்றி, ஆண்டவருடைய பாதத்தில் போய் கண்ணீர் சிந்தி ஜெபம் பண்ணுங்க. நான் சொல்லட்டுமா? ஏசாயா 51:11 வசனத்தின்படி, ஏசாயா 35:10 வசனத்தின்படி, யோவான் 16:20 உங்கள் புலம்பலை கர்த்தர் மாற பண்ணுவா, உங்கள் துக்கத்தை கர்த்தர் மாற பண்ணுவா, நித்திய மகிழ்ச்சியை கர்த்தர் கொடுப்பா. உங்கள் புலம்பல் எல்லாம் உங்களை விட்டு ஓடி போகும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, எது நிமித்தமாக இவர்கள் புலம்புகிறார்களோ அந்த புலம்பல் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களை தொடரும்.